கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் ஒரு அற்புதமான காரியத்தை, தேவ ரகசியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்தில் அவருடைய ரகசியம் இருக்கிறது. ஐயா, நீதிமான்களிடத்திலே தேவ ரகசியம் இருக்கிறது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாகவே சில காரியங்கள், சில தேவ ரகசியங்கள், தேவ நியதிகள் எல்லாம் ரகசியங்களாய் இருக்கிறது. அவற்றை அறிந்து கொள்வதற்கு புதிய ஞானமும் அபிஷேகமும் வெளிப்பாடும் தேவையாய் இருக்கிறது என்பதை நாம் ஒற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நன்றாய் கவனியுங்கள், இன்று அநேக மோசம் போக்குகிற உபதேசங்கள் இருக்கிறது. இன்று அநேக உபதேசங்களிலே அந்த நீதி இல்லை, வேதத்தின் வெளிப்பாடு இல்லை. நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த பொல்லாத சத்துரு கூடுமான வரைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற மிகவும் கொடிதான காலம் இது. இது மிகவும் கொடிதான கடைசி காலமாய் இருப்பதினால் பிசாசு தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்பதை அறிந்தபடியினாலே விசுவாச பிள்ளைகளை சீரழிக்கவும் நாசமாக்கவும் மனமடிவு அடைய செய்யவும் போராட்டங்களிலே அவர்கள் சிக்கி அவர்கள் தொலைந்து போகவும் கடனிலும் கஷ்டத்திலும் வியாதியிலும் துக்கங்களிலும் பல்வேறு குழப்பங்களிலும் அகப்பட்டுக் கொள்ளவும் அவன் தீவிரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏமாந்து போகாதிருங்கள். ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்பதை கவனியுங்கள். ஏனென்றால் பிசாசு வஞ்சிக்கிறவனும் ஏமாற்றுகிறவனும் திருடனுமாயிருக்கிறான். கர்த்தரே சொல்லுகிறார், அவன் வஞ்சிக்கிறவன், திருடன், ஏமாற்றுகிறவன். அவன் தேவ பிள்ளைகளை, ஐயா, உண்மையும் உத்தமமாய் இருக்கிற, உண்மையும் உத்தமமாய் தேவனை பின்பற்றுகிற நல்ல தேவ பிள்ளைகளை அவன் நாசமாக்கும்படியாய் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை, குடும்ப வாழ்க்கைகளை, சொந்த ஜீவிதங்களில் இருக்கிற கர்த்தர் கொடுக்கிற மேன்மைகளை திருடவும் அழிக்கவும் நாசமாக்கவும் வருகிறவன் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த திருடனை கண்டுபிடிக்க வேண்டும். ஐயா, திருடன் கண்டுபிடிக்கப்பட்டால் அவனிடம் இருந்து ஏழு மடங்கு வசூலிக்கப்படும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். அவன் அவன் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் கொடுத்து தீர வேண்டும். என்னையா அர்த்தம் அதற்குன்னு கேட்டீங்கன்னா, அவன் எப்படி, எங்கே நாம் இந்த பிசாசுக்கு இடம் கொடுத்தோம், எங்கே ஏமாற்றப்பட்டோம், எங்கே வஞ்சிக்கப்பட்டோம், எங்கே இதுவும் சத்தியம்தான் அதுவும் சத்தியம்தான், இப்படி நடந்தாலும் போதும் அப்படி நடந்தாலும் போதும் என்று எங்கே நாம் மோசம் போக்கப்பட்டோம் என்பதை நாம் அறிந்து, எந்த இடத்திலே இருந்து நாம் விழுந்தோம் என்பதை நாம் அறிந்தோமே ஆனால், எப்படி இந்த பொல்லாத சத்ருவுக்கு நாம் இடம் கொடுத்து கர்த்தருக்கு தூரமாய் போய்விட்டோம்.
எப்படி நம்மால் ஜெபிக்க முடியாமல் போய்விட்டது, வேதத்தை தியானிக்க முடியாமல் போய்விட்டது, தேவனோடு அன்பு செலுத்தவும் உறவாடவும் முடியாமல் போய்விட்டது. எங்கே எப்படி தவறினோம்? யார் நம்மை இப்படி ஒரு இழிவான அல்லது கஷ்டமான குழப்பமான இடத்திற்கு கொண்டு சென்றார்கள் என்று அந்த திருடனை கண்டுபிடித்து விட்டால் ஏழு மடங்கான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மாத்திரமல்ல, நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள். இவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகமாய் நன்றாக தேவ பிள்ளைகள் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. இந்த சத்துரு நிச்சயமாகவே அவன் ரெண்டு கொம்பு வச்சிட்டு வந்து யார்கிட்டையும் பேசுறதில்ல, அல்லது ஏதோ கருப்பு முண்டம் போல வந்து பேசுறதில்ல. அவன் நல்ல ஒளியின் தூதனை போல, நல்ல ஒரு ஊழியக்காரனை போல, நல்ல ஒரு தேவ மனிதனை போல இருந்து கொண்டே அவன் தாறுமாறான விஷயங்களை பேச முடியும் என்பதை என் அன்பு சகோதர சகோதரிகள் மறுக்கலாகாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நல்ல தேவ மனிதன் போல் இருக்கிறவர்கள் மூலமாகவும் பிசாசு பேச முடியும். நல்ல தேவ மனிதர்கள் போல் இருக்கிற தேவ பிள்ளைகள் மூலமாகவும் பிசாசு பேச முடியும் என்பதை என்றும் மறந்து விடாதிருங்கள். ஆதலினால் நன்றாக கவனியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்றிலே பவுல் இப்படியாக சொல்கிறார், சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு, சாத்தானாலே நாம் அழிந்து போகாதபடிக்கு, நாமும் நம் பிள்ளைகளும் நமக்குள்ள சௌந்தரியங்கள், சமாதானங்கள், சந்தோஷங்களை சாத்தானாலே நாம் இழந்து போகாதபடிக்கு அப்படி செய்தேன். சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. மைட்டி காட், எத்தனை ஒரு மகிமையான வார்த்தையை பவுலடியார் சொல்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அவனுடைய தந்திரங்களை நீங்கள் நிச்சயமாய் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அவருடைய தந்திரங்களை, அந்த பொல்லாதவனுடைய தந்திரங்களை நீங்கள் அறிந்து அவனுடைய கண்ணிகளில் இருந்து, அவனுடைய கட்டுகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கல் தப்பிக்கொள்ள வேண்டும். எவ்வகையிலும் அவருக்கு இடம் கொடுக்க கூடாது. ஐயா, பேதுரு இப்படியாக ஒன்று பேதுரு ஐந்து எட்டிலே சொல்லுகிறார், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். நல்லா கவனிங்க, தெளிந்த புத்தி, அறிவும் ஞானமும் விவேகமும் உள்ளவர்களாயிருங்கள். விழித்திருங்கள், கவனமாயிருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று, எப்படி விழுங்கலாமோ, எப்படி உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் திருமண வாழ்க்கையை, உங்கள் செல்வத்தை, சந்தோஷத்தை, சமாதானத்தை எப்படி விழுங்கலாமோ என்று வகை தேடி, இடம் தேடி, சூழ்நிலை தேடி சுற்றி திரிகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கவனமாய் இருங்கள், நிச்சயமாய் கவனமாய் இருங்கள், உறுதியாய் இருங்கள். விசுவாசத்திலே உறுதியாயிருந்து கர்த்தர் சொல்லுவது போலே அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். Mighty God. அப்பொழுது அவன் உங்களை விட்டு, உங்கள் பிள்ளைகளை விட்டு ஓடி போவான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, அவனை எதிர்த்து நிற்பதற்கும் ஒரு வழிமுறை இருக்கிறது. நீங்கள் அதை அறிந்துதான் ஆக வேண்டும். வெறுமனே எதிர்த்து நின்று வெறுமனே வாய்களினால் வார்த்தைகளை சொல்லுவதினால் அல்லது in the name of Jesus, in the name of Jesus என்று சொல்லிக் கொண்டிருப்பதினால் அல்ல. அங்கே வேறே அதற்கு அற்புதமான ஒரு வழி இருக்கிறது. அதுதான் சிறந்த, அதுதான் தலை சிறந்த, மாற்றவோ மறுக்கவோ முடியாத பிசாசை ஜெயம் கொள்ளுகிற அற்புதமான வழி. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழிலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மிலே அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ஐயா, இவை எல்லாவற்றிலேயும் இது போன்ற எல்லா பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, இன்னும் சொந்த ஜீவிதத்திலே இருக்கிற ஒருவேளை கடனும் கஷ்டமும் தோல்வியும் நஷ்டமும் அவமானமும் போன்ற ஒரு எதிர்பாராத சூழ்நிலைக்கு கடந்து வந்துவிட்டீர்களோ என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை ஐயா இப்படி நான் கடன் படுவேன், இப்படி என் வாழ்க்கை இப்படி தளர்ந்து நொறுங்கி போகும், என்னுடைய வாய்ப்பு, என்னுடைய வருமானம், என்னுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், செழிப்பு எல்லாம் இப்படி கும் இருட்டாய் போய்விடும், என் கும் இருட்டிலே விளக்கு அணைந்து போவது போல என் வாழ்க்கையும் என் சந்தோஷமும் சமாதானமும் அழிந்து போன நிலைமையிலே திக்கு தெரியாத காட்டிலே நிற்பது போல் நிற்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? யார் உங்களை அங்கே அழைத்து கொண்டு போனவன்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் நீங்கள் தாறுமாறாய் உங்களை நடக்க தேவ சித்தத்தை அறிந்து நடக்காமல் நடக்க வைத்தவன் யார்? யார் உங்களை அழைத்து கொண்டு போனவன்? எப்படி எங்கே விழுந்தீர்கள்? நன்றாக கவனியுங்கள். ஐயா, சாத்தானாலே மோசம் போக முடியும். Mighty God, அவன் மோசம் போக்குறவன். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நம்மில் அன்பு கூறுகிறவராலே, அவருடைய கற்பனைகள் கட்டளைகளினாலே, அவருடைய நீதிகளை, அவருடைய அன்பு அன்பாய் அவர் கொடுக்கிற வெளிப்பாடுகளினாலும் ரகசியங்களினாலும் நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற முடியும். இந்த இயேசு நிச்சயமாய் உங்களை முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற்றுவார் என்பதற்காகவே இந்த அதிகாலை ஜெபத்தை நாம் உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். நன்றாக கவனியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய கற்பனைகளை, கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளுவீர்களே ஆனால் நிச்சயமாய் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் உங்களை ஓ எங்கேயும் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் அவரே இந்த இயேசுவே வெற்றி சிறக்க பண்ணுவார். ஓ நிச்சயமாய் உங்களை கொண்டே அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துவார், உங்களை சாட்சியாய் எடுத்து நிறுத்துவார். அல்லேலூயா. நீங்கள் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்திருந்தீர்களானால் நீங்கள் இந்த பிசாசுக்கும் பிசாசின் எல்லா தந்திரங்களுக்கும் நிச்சயமாய் அவைகளில் இருந்து ஜெயம் எடுப்பீர்கள். எங்கும் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். அல்லேலூயா.
வெளிப்படுத்துதல் விசேஷம் பனிரெண்டு பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, எப்படி இந்த ஜனங்கள் எல்லாம், எப்படி இந்த தேசம் எல்லாம் பிசாசை ஜெயிக்க முடியும்? எப்படி இவர்கள் எப்படி ஜெயம் எடுக்க முடியும்? நீங்கள் இன்று இருக்கிற உங்களுக்கு மந்திர சூனியங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சமாதானமாய் வாழ விடாதபடிக்கு உங்கள் பிள்ளைகளை ஏதோ கைது பண்ணி கொண்டு சென்றது போன்ற மிக சிக்கலான சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்டது போன்ற சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும் எல்லா விதமான மந்திர சூனியங்கள், எல்லா பரம்பரை சாபங்கள் சாபங்கள் எல்லா பாவ சாப கட்டுகளிலும் இருந்து நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பங்களும் விடுதலை அடைவதற்காய் நீங்கள் ஒரு யுத்தத்தை நடத்தியே ஆக வேண்டும், ஒரு போராட்டம் செய்தே ஆக வேண்டும். ஓ சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு என்று சொன்னது போலவே நீங்கள் பிரயாசப்பட்டு போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். இன்றும் தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு ஒரு யுத்தம் இருக்கிறது, மாற்றமே இல்லை. உங்களுக்கு தேவ சமூகத்திலே வந்திருக்கிற தேவனுடைய ஓ தேவனுடைய ஓ அரவணைப்பிலே, தேவனுடைய ராஜ்யத்திலே வந்திருக்கிற உங்களுக்கு பிசாசின் ராஜ்யத்தோடு ஒரு யுத்தம் இருக்கிறது. ஒளியின் ராஜ்யத்திலே வந்திருக்கிற உங்களுக்கு இருளின் அதிகாரத்தில் இருந்து ஜெயம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஐயா, வெளிப்படுத்துதல் பன்னிரண்டு பதினொன்றிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி என்று கேட்டீர்களே ஆனால், எப்படி அவர்கள் இந்த பிசாசை ஜெயித்தார்கள், எப்படி அவர்கள் அவர்களுக்கு வந்த சோதனைகளையும் வேதனைகளையும் ஜெயித்தார்கள் என்று பார்த்தீர்களே ஆனால், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும், அல்லேலூயா, குடும்ப பிரச்சனை மாத்திரமல்ல, கடனும் கஷ்டமும் மாத்திரமல்ல, மந்திர சூனியங்கள் மாத்திரமல்ல, ஆவோ நோயும் வியாதியும் கொடூரமான வலி வேதனைகளும் மாத்திரமல்ல, மரணமே நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல், அல்லேலூயா, எல்லா சூழ்நிலைகளிலும் சோர்ந்து போகாதபடி, எல்லா சூழ்நிலைகளிலும் மரணமே மரணமே வருகிறதா இருந்தாலும் என் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அந்த பொல்லாத பிசாசை ஜெயித்தார்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எப்படி இந்த உபத்திரவங்களிலும் பில்லி சூனியங்கள், மாந்திரீகங்கள், சதி சூனியங்களிலும் இருந்து எல்லா பரம்பரை சாபங்கள், பிசாசின் எல்லா வகையான குழப்பங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, சொந்த ஜீவிதத்திலே, உங்க பைனான்ஸ்ல, உங்க ஊழியத்தில் இருக்கிற எல்லா குழப்பங்களிலும் இருந்து நீங்கள் ஜெயம் எடுக்கும்படியாய், ஓ எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்து முதல் பதினெட்டு வரையாய் சொல்லப்பட்ட வசனங்கள் தான் உங்களுக்கு என்றென்றுமாய் ஜெயத்தை கொடுக்கிறவைகள் என்பதிலே மாற்றமே இல்லை.
நிச்சயமாய் நிச்சயமாய் வேறு எல்லா உபாய தந்திரங்களும் எல்லா விதமான வாய்ச்சவடால்களும் எல்லா விதமான முயற்சிகளும் ஓ நிச்சயமாய் பரிபூரண வெற்றியை உங்களுக்கு கொடுப்பது இந்த வழியிலே நீங்கள் வராத பட்சத்திலே நீங்கள் இந்த போராட்டத்திலே ஜெயிப்பதில் சாத்தியமே இல்லை என்பதை மறந்து விடாதிருங்கள். நன்றாக கவனியுங்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். ஜெப சிந்தையோடு இந்த காரியத்தை தியானிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாய் கவனியுங்கள். ஐயா, எப்படி நீங்கள் இதில் ஜெயம் எடுக்க முடியும் என்கிற பகுதியை நாம் ஜெபத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபித்து எல்லா அந்தகார கட்டுகளிலும் எல்லா பிசாசின் வல்லமைகளிலும் இருந்து நாம் நிச்சயமாய் ஜெயம் எடுப்போம். நன்றாய் கவனியுங்கள். இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். நிச்சயமாய் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாய் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன்ல போடுங்க. நிச்சயமாய் இது போன்ற எல்லா வித காரியங்களை குறித்தும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அனுதினமும் உங்களை புல்லுள்ள இடங்களிலே நல்ல செழிப்பான இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டைகளிலே கொண்டு போய் விடும்படியாய் அவரே நல்ல மேய்ப்பராய் இருந்து இந்த ஜெப வேளையிலே உங்களை போதித்து ஆதரித்து அவருடைய கோலும் தடியும் உங்களை தேற்றி ஓ மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாதபடி உங்களை பாதுகாக்கும் நல்ல வார்த்தைகளை கொடுத்து உங்களை ஆதரிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை விடுவிப்பார். நீங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓ இப்பொழுது நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நன்றியோடு உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. இம்மட்டுமாய் எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் செய்த ஓ லார்ட் மகத்துவமான காரியங்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, இன்றும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் எந்த எந்த பிரச்சனைகளிலே நிற்கிறார்களோ, எந்த எந்த பிரச்சனைகளிலே அகப்பட்டிருக்கிறார்களோ, எந்த எந்த இடங்களிலே ஓ கடனும் கஷ்டமும் நஷ்டமும் தோல்வியும் எதிர்பாராத பண நெருக்கடிகளும் குடும்பத்திலே நெருக்கடிகள், ஆபத்துகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தாறுமாறுகள், குடும்ப சந்தோஷம் பறிக்கப்பட்டவர்களாய், குடும்ப வாழ்க்கை பறிக்கப்பட்டவர்களாய், ஏது செய்வேன் என்ன செய்வேன் என்று தெரியாது என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளோடு கர்த்தர் நிதர்சனமாய் பேசும்படியாய் உம்முடைய நல்ல வார்த்தைகளை கொடுத்து ஐயா சத்தியம் இவர்களை விடுதலையாக்கும்படியாய் நல்ல சத்தியத்தை கொடுக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. ஒன்றும் ஒருவரும் கெட்டு போகாதபடி உம்முடைய பிள்ளைகள் ஒன்றும் ஐயா என் ஜனங்கள் அறிவில்லாமையினால், என் ஜனங்கள் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரம் ஆகிறார்கள் என்று சொன்னீங்களே டேடி, அப்படியே உம்முடைய பிள்ளைகள் அறிவில்லாமையினால் சங்காரம் ஆகிவிடாதபடி அறிவில்லாமையினால் அறிய வேண்டிய காரியங்களை அறிய வேண்டிய விதமாய் அறியாதபடியினாலே சிறைப்பட்டு இருந்து விடாதபடி, ஓ ஒரு ஒரு விடுதலை, ஒரு சுகம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் வரும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்று நினைத்தருளுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா சூழ்நிலைகளிலும் ஓ லார்ட் கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிற பிள்ளைகளாய் எபேசியர் ஆறு பத்து பதினெட்டு வரை சொல்லப்பட்ட அற்புதமான காரியங்களின்படியே நாங்கள் கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிறவர்களாய் எங்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒருவரும் சோர்ந்து போகாதபடி, ஒருவரும் தளர்ந்து போகாதபடி இந்த விசுவாச போராட்டத்திலே, இந்த ஆவிக்குரிய போராட்டத்திலே ஓ பிசாசு என் அன்பு சகோதர சகோதரிகளையும் பிள்ளைகளையும் ஓ கெடுத்து அழித்து விடாதபடி, இவர்கள் எங்கும் எதிலும் இவர்களோ இவர்கள் பிள்ளைகளோ சிறைப்பட்டு போகாதபடி பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி என் தெய்வமே நாங்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாய் எங்களை பலப்படுத்தி அபிஷேகித்து ஆதரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி, பலம் உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுகிறோம். மைட்டி காட், ஐயா நாங்கள் அறிந்திருக்கிறோம் எங்கள் போராட்டங்கள் எல்லாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டபடியே அப்படியே என் இயேசுவின் நாமத்தினாலே பொல்லாத அந்தகார சக்திகளை, அதிகாரங்களை, துரைத்தனங்களை ஓ லார்ட் தேவ பிள்ளைகளை தொடர்ந்து நாசமாக்குகிற, கொடுமைப்படுத்துகிற, சங்கடத்திலும் மன உளைச்சல்களிலும் டிப்ரெஷன்களிலும் மன சோர்வுகளிலும் பயத்திலும் அகப்பட வைக்கிற பொல்லாத சத்துருவின் அந்தகார வல்லமைகளை, துரைத்தனங்களை கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளின் வல்லமைகள் ஓ உம்முடைய பிள்ளைகளின் மீது இனியும் மந்திரம் மாந்திரீகம் சூனியம் என்று இவர்களை அடிமைப்படுத்தாதபடி, கொடுமைப்படுத்தாதபடி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே ஜெயம் எடுக்கிறோம். மைட்டி காட், வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் நிர்மூலமாய் போகும்படியாய் ஐயா திடீரென என் கணவன் இப்படி மாறுவார் என்று நான் நினைத்தே பார்க்கவில்லை. என் கணவன் இப்படி பேசுவார், இப்படி மாறுவார், என்னை கைவிட்டு போய்விடுவார் என்று நான் நினைத்து கூட பார்த்ததில்லை என்கிற பிள்ளைகள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். என் வாழ்க்கை இப்படி தாறுமாறாய் போகும் என்று என் கனவிலும் நினைத்ததில்லை என்று நினைக்கிறவர்கள் வந்திருக்கிறார்கள் சுவாமி. ஐயா சோர்ந்து தொலைந்து நடுநடுங்கி இருக்கிற தேவ பிள்ளைகள், ஐயோ இந்த போராட்டங்களிலே, இந்த சிக்கல்களிலே, இந்த சிரமங்களிலே நான் என்ன செய்யட்டும் என்று அறியாதிருக்கிற உம்முடைய பிள்ளைகள், உம்மை நம்புகிறவர்கள், உம்முடைய நாமம் தரித்தவர்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்கள் சுவாமி. என் தெய்வமே, நீர் இறங்கும்படியாய், எங்கள் ராஜாவே, நீர் இறங்கும்படியாய். ஆமென். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒரு ஒரு சகோதரி பதினெட்டு வருஷமாய் ஆமென் ஆமென் பலகீனத்தின் ஆவியிலே பிடிபட்ட எவ்வளவும் நிபரக்கூடாத கூனியை பார்த்து அவளை கண்டு நீர் அருகிலே சென்று உம்முடைய கரத்தை வைத்த அந்த ஆணி பாய்ந்த கரத்தை உம்முடைய பிள்ளைகளின் மீது இப்பொழுதே வைக்கும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அந்தகார சக்திகளும் ஓடி போகும்படியாய், எல்லா பிசாசின் வல்லமைகளும் அழிந்து போகும்படியாய், சத்துரு கூட்டங்கள் எல்லாம் சிதறி ஓடும்படியாய். ஏன், எதற்கு இப்படி வந்தது, எதற்கு எங்களுடைய வாழ்க்கையிலே திடீரென ஒரு நஷ்டம், கஷ்டம், கடன், குழப்பங்கள் வந்தது என்று தெரியாத பிள்ளைகளை, ஓ வான மண்டலத்து பொல்லாத ஆவிகளின் இந்த சேனைகளை நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறோம், கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்று இப்பொழுது விடுதலை உண்டாகும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, ஆகையால் தீங்கு நாளிலே நாங்கள் அவைகளை, இந்த பொல்லாத பிசாசையும் அவனுடைய கிரியைகளையும் நாங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் அதற்கு திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக் கொள்ளுகிறோம். மைட்டி காட், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்களுக்காய் கொடுத்த உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களுக்காக நன்றி சுவாமி. இந்த பிசாசையும் பிசாசின் கிரியைகளையும் அழிப்பதற்கு ஏற்ற ஒரு ஒப்பற்றதும் உயர்வும் உன்னதமுமான வழியை நீர் எங்களோடு பேசிக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஓ லார்ட், நானும் என் சகோதர சகோதரிகளுமாய் எங்கள் குடும்பங்களுக்காய், பிள்ளைகளுக்காய், எங்கள் தேசத்திற்காய், எங்கள் திருச்சபைகளுக்காய், எங்கள் பட்டணங்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஓ லார்ட், சத்தியம் என்னும் கச்சையை எங்கள் அரையிலே கட்டினவர்களாகவும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாகவும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாகவும், பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாச கேடகமை பிடித்துக் கொண்டவர்களாகவும் நிற்கிறோம். மைட்டி காட், இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty and holy name of Jesus, எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருக்கிறோம். என் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அந்தகார ஆவிகளும் அடங்கி போகும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை, உம்முடைய பிள்ளைகளின் குடும்பங்களை, என் தெய்வமே, இவர்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளின் குடும்பமுமாய் எங்கே இவர்கள் எங்கே இவர்கள் தோற்று அவமானப்பட்டு நின்று கொண்டிருக்கிறார்களோ, எங்கே எங்கே உயர உயர பறக்க முடியாதபடி ஐயா கர்த்தர் கொடுத்த அற்புதமான ஆசீர்வாதங்களை, சமாதானங்களை, சந்தோஷங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி எங்கே எங்கே இவர்கள் தவங்கி தொணிந்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே இருந்து ஒரு விடுதலை உண்டாகும்படியாய், அங்கே இருந்து ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், அங்கே இருந்து ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகள் உடைவதாக. Mighty name of Jesus. பொல்லாத அந்தகார சக்திகளின் ஆளுகைகள் இன்றே நிர்மூலமாகும்படியாய், mighty holy name of Jesus. Father, in the mighty and holy name of Jesus. எங்கே எங்கே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் இந்த பொல்லாத பிசாசுகளின் வல்லமைகளில் அகப்பட்டு தவிக்கிறார்களோ அங்கே இருந்து ஒரு விடுதலை, அங்கே இருந்து ஆச்சரியமான ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய், இன்று தேவ நாமம் மகிமைப்படும்படியாய், ஓ லார்ட் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே நாங்கள் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் ஓ அதற்கு தப்பும்படி எங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனங்களினாலும் ஜெயம் எடுக்கிறோம். இப்பொழுதே இப்பொழுதே யார் யார் மந்திர சூனிய கட்டுகளில் இருக்கிறார்களோ, மைட்டி காட், என் அன்பு சகோதர சகோதரிகளிலே யார் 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 யாருடைய குடும்பங்கள், யார் யாருடைய தொழில்கள், யார் யாருடைய வேலைகள், யார் யாருடைய ஊழியங்கள், வாழ்க்கை, சொந்த ஜீவிதங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கைகள் ஓ மரண கண்ணிகளிலும் கட்டுகளிலும் சிறையிருப்புகளிலும் ஆபத்துகளிலும் மந்திர சூனியங்கள் மற்றும் சாப பாவ சாப கட்டுகளிலும் எவர் எவர்கள் அகப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இன்று இப்பொழுது என் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாகும்படியாய் கர்த்தரிலும் கர்த்தருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிறோம். Mighty name of Jesus. எல்லா பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டிருக்கிறோம். பொல்லாத சத்துருவே, பொல்லாத பிசாசே, நீயோ கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிறவன். ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் இயேசு, நாங்கள் உயர்த்துகிற, நாங்கள் ஆராதிக்கிற, மேன்மைப்படுத்துகிற எங்கள் மகத்துவம் உள்ள ராஜா, எங்கள் சர்வ வல்லமையுள்ள கடவுளுடைய நாமத்தினாலே உன்னை சிறைப்படுத்துகிறோம். அவரோ எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னாரே, அப்படியே என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கை, ஜீவன், ஜீவிதம் எல்லாம் பரிபூரணப்படும்படியாய் எல்லா இந்த பிசாசின் தந்திரங்களிலும் இருந்து இவர்கள் விடுதலை அடையும்படியாய் இன்று என் இயேசுவின் நாமத்தினாலே, இன்று இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும். பொல்லாத அந்தகார வல்லமைகள் நிர்மூலமாகட்டும். நன்றி தகப்பனே. பிள்ளைகளை தாறுமாறாய் நடத்துகிற பொல்லாத சத்துருவே, பிள்ளைகளை ஓ ஓ பிள்ளைகளை கீழ்ப்படியாதபடி அல்லது கேம்ஸ் என்றும் போர்னிகேஷன் என்றும் செல்கள் மற்றும் ஓ வீடியோ கேம்ஸ் என்று பல்வேறு காரியங்களிலே அகப்படுத்தி தாறுமாறான வழிகளிலே நடக்க பண்ணுகிற பொல்லாத பிசாசின் ஆதிக்கங்கள் இன்றே இப்பொழுதே அழிந்து போகும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியிலும் கவலையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற மரண கட்டுகளில் இருக்கிற மரண பள்ளத்தாக்குகளில் இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் விடுதலை அடையும்படியாய் இன்று இயேசுவின் நாமத்தினாலே, மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ், இப்பொழுதே ஒரு மகா பெரிய விடுதலை உண்டாகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty and holy name of Jesus, எல்லா அந்தகார கட்டுகளும் மாறட்டும், பிசாசின் ஆதிக்கங்கள் இன்றே அழிந்து போகும்படியாய், சத்துரு கோட்டைகள் சிதறடிக்கப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே இன்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும். காரணமில்லாமல் விட்ட சாபங்கள் பறந்து போகட்டும். இப்பொழுதே எல்லா பரம்பரை சாபங்களும் இம்மட்டும் நெல் மிஞ்சி வராதபடி நிற்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களுக்கு விரோதமாய், இவர்களுடைய வெற்றி வாழ்க்கைக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட ஓ தாட்பால்கள் எல்லாம் முறியட்டும். வெங்கல கதவுகள் போன்ற என் என் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக. Mighty holy name of Jesus. இன்று ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய், இன்று ஒரு அற்புதம் நிகழும்படியாய், இன்று என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளுக்காய் அசைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார கட்டுகளும் மாறட்டும், பிசாசின் ஆதிக்கங்கள் இதோடு தொலைந்து போகட்டும், சத்துரு சேனைகள் நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஊழியம் செய்கிற பிள்ளைகள், கர்த்தருக்காய் நிற்கிற பிள்ளைகள், கர்த்தருடைய காரியங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், ஊழியங்களை தாங்குகிற பிள்ளைகள், ஓ கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளை தொடுவதற்கு பொல்லாத சத்துருவே உனக்கு எவ்வகையிலும் அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே உன் எல்லா அந்தகார வல்லமைகளையும் கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம். பிசாசின் ஆதிக்கங்கள் நிர்மூலமாய் போவதாக, சத்துரு சேனைகள் நிச்சயமாய் அழிந்து போவதாக என் இயேசுவின் நாமத்தினாலே. தேவ ஜனங்களுக்குள்ளே ஒரு ஜெயம் உண்டாகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஐயா, ஓ ரட்சிப்பும் விடுதலையும் சந்தோஷமும் சமாதானமும் சௌக்கியமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உண்டாகும்படியாய் பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. சிறையிருப்பின் கண்ணிகள் அவிழட்டும், சிறையிருப்பின் கதவுகள் திறக்கட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள அதிகாரம் உள்ள நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த காரியம் நீங்கள் எங்கும் எதிலும் ஏமாந்து போகாதபடி நிச்சயமாய் இந்த காரியத்தை கடைபிடியுங்கள். நாளையும் இதை குறித்து நாளை அதிகாலை ஜெபத்திலே தியானிக்க போகிறோம். நிச்சயமாய் எந்த பிசாசின் வல்லமையும் நீங்கள் இதை கடைபிடிக்கும் பொழுது, இந்த சத்தியத்தின்படி நீங்கள் உறுதியாய் நிற்கும் பொழுது, இது ஒன்றே அற்புதமான வழி. இந்த வழியே உங்களை எல்லா விதமான பிசாசின் உபத்திரவங்கள் ஆபத்துகளிலும் இருந்து, எல்லா சிக்கல் சிரமங்களிலும் இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். வரப்போகிற நம்முடைய திருச்சியில் நடக்க போகிற இந்த வாரம் நடக்கிற மூன்று நாள் திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக நிச்சயமாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடக்க போகிற நான்கு பெரிய திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக தேவ பிள்ளைகள் ஊக்கமாய் ஜெபிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஆமென்.